நான் கன்னியாயிற்றே. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நான் கன்னியாயிற்றே. யார் யாரை பார்த்து சொன்ன வார்த்தை? மரியா தூதனை பார்த்து சொன்ன வார்த்தை. கன்னி என்ன சொல்லப்படுகின்ற பொழுது ஏதோ தான் திருமணமாகாத நிலையில் இருக்கிற இந்த உடலை குறித்தான கன்னித்தன்மை மட்டுமல்ல, உன்னதம் பார்க்கிற ஒரு கன்னித்தன்மை அவர்களுக்குள் காணப்பட்டது. ஆவியிலே, ஆத்துமத்திலே, சரீரத்திலே கடவுள் விரும்புகிற வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையில் வெளிப்பட்டது. ஆவியிலே அன்னை மரியாள் அனலாய் இருந்தார்கள். ஆத்மாவை கடவுளுக்கு சொந்தமாக்கினார்கள். உடலால் கடவுளை மகிமைப்படுத்தினார்கள். ஆகவே கடவுளின் பார்வையில் அவர்கள் கன்னித்தாயாய் என்றென்றும் இருந்தார்கள், இருக்கிறார்கள். ஆகவே கடவுள் பரிசுத்தாவின் வல்லமையால் அவர்களை நிரப்பினார். கடவுளுடைய மகன் அவர்களுக்கு பிறக்கும்படியான உன்னதமான பேற்றினை கடவுள் அவர்கள் கொடுத்தார். உலகத்தை சொந்தமாக்காமல் உன்னதத்தை சொந்தமாக்கி கொண்டபடியினால் அவர்கள் என்றும் கன்னியாய் வாழ அவர்களை அருளினால் நிரப்பியிருந்தார். தேவ அருளினால் நிரப்பியிருந்தார். பிரியமானவர்களே, இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆகவே அந்த கன்னித்தன்மை, அந்த பரிசுத்தம், அந்த உண்மையான வாழ்வு, அந்த நீதியான வாழ்வு ஆவியிலே, ஆத்துமத்திலே, சரீரத்திலே கன்னி மனிதத்தில் காணப்படுறது போல அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட கடவுள் விரும்புகிறார். அத்தகைய வாழ்க்கையை கடவுளுக்கு நாம் அர்ப்பணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.